ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் உங்களுக்கு கிராஸ்கட் ரோட்டில் இருக்கக்கூடிய சிவா டெக்ஸ்டைலோட சூப்பரான 50% ஆஃபரில் இருக்கக்கூடிய சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த ஆடி ஆஃபருக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம நார்மலாகவே சாஃப்ட் சில்க் எல்லாமே 8000 10,000 அந்த ரேஞ்சஸில் எடுத்துகிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி சூப்பர் சூப்பரான சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே 50% ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஸோ இன்னையிலிருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதாவது உங்களுக்கு ஃப்ரைடேலேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் சாட்டர்டே சண்டே நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு பட்டு செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ குயிக்காக விசிட் பண்ணி இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான சாரீஸ் எல்லாமே நீங்கள் வெறும் 4999 ரூபா மட்டும்தான். எந்த சாரீ எடுத்தீங்கனாலுமே உங்களுக்கு 4999 ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சாஃப்ட் சில்க்லாம் அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம வந்து நார்மலாக வாங்கினோம்னா 8000 அபோவ் தான் வந்து இந்த மாதிரி சாரீஸ் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. இந்த ஆடி 18க்காக பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான், அதாவது சாட்டர்டே சண்டேவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே எடுத்துருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா இருக்குது. மக்களும் நிறைய எடுத்துகிட்ருக்காங்க. ஒவ்வொருத்தருமே 4 5 10ன்னு எடுத்துகிட்டே இருக்காங்க. ஸோ நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஆஃபருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சிவா டெக்ஸ்டைலில் விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் பை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பிங்க் வித் உங்களுக்கு ராமர் க்ரீன் கலர் காம்பினேஷனில் சில்வர் ஜரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே ராமர் க்ரீன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸு வித் லைன்ஸ் வந்த மாதிரியான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. பிங்க் வித் இந்த ராமர் க்ரீன் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப ரேரு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆஷ் வித் பிளாக் கலர் காம்பினேஷனுங்க. ஸோ பிளாக் லவர்ஸ் அப்படின்னாலே வந்து நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அதில் பிளாக்ல சாஃப்ட் சில்கில் உங்களுக்கு 4999க்கு கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இது எல்லாமே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா நான் எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணி தான் நான் காட்டியிருக்கேன். இதுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ரிச்சான பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நிறைய பேர் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஃபேன்சியாக வந்து வியர் பண்ண பிடிக்கும். ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே ஃபேன்சியாக வியர் பண்ண பிடிக்கும். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியான டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் ஃபேன்சியான கலெக்ஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம சிவா டெக்ஸ்டைலில் 50% ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே வெறும் 4999 ரூபாய்க்கு சூப்பர் சூப்பரான சாரீங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆஷ் வித் உங்களுக்கு இந்த மாதிரி பிளாக் கலர் காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு பல்லுவும் பார்த்தீங்கன்னா அதே பார்டரில் வந்து வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பிளாக் கலரில் வந்து பிளைன் ப்ளவுஸ். நீங்கள் ஆஷ் கலரில் ஆரி ஒர்க் பண்ணீங்க, சின்ன சின்ன புட்டாஸ் வந்து போட்டு ஆரி ஒர்க் பண்ணிங்கன்னா செம்ம காம்பினேஷனாக இருக்கும். சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. வேணுங்கிறீங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கடைக்கு கிளம்பிடுங்க.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பீச் கலரில் வரக்கூடிய ஆரஞ்சு கலர் சாரீ தான். இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு செல்ஃப் கலரில் தான் ப்ளவுஸ் வரும். ஸோ இதுக்கு நீங்கள் வேணும்னா நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக போட்டுக்கலாம். இல்லை எனக்கு வேண்டாம் நான் ப்ளைன்லேயே போட்டுக்கிறேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் ப்ளைனாக கூட இந்த சாரீ வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன பார்டர் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அங்கங்கே புட்டாஸ் வந்து குட்டி குட்டியாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. எனக்கு சிம்பிளான சாஃப்ட் சில்க் சாரீஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே 4999 ரூபா மட்டும்தான். இதில் பார்க்கக்கூடிய எல்லா சாரியுமே ஒரே ரேட்டு தாங்க. ஸோ நீங்கள் கன்ஃபியூஸே ஆகிக்க வேண்டாம். ஸோ எல்லா சாரியுமே சூப்பர் சூப்பராக இருக்குது. நம்ம வியர் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுங்க. பட்டு சாரீ எனக்கு தெரிஞ்சு 50%ல் ஃப்ரெஷ் பீஸ் எங்கேயுமே கிடைக்காது. நம்ம சிவா டெக்ஸ்டைலில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதெல்லாமே நம்ம சிவா டெக்ஸ்டைலோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஸோ சாஃப்ட் சில்க் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு pink with Ramar green colour காம்பினேஷனில் வரக்கூடிய சாரீ தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல அட்ராக்ஷனான ராமர் க்ரீன் கலரில் வந்து உங்களுக்கு பல்லு அண்ட் ப்ளவுஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. சில்வர் ஜரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன்லாம் வந்து நம்ம வியர் பண்ணுறோம் அப்படின்னம்னா ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் அந்த ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக பிங்க் கலரில் ஆரி ஒர்க் பண்ணிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஆஃபரில் வந்து பை பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா குயிக்காக விசிட் பண்ணுங்கள். ஸோ ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபருங்க. மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து மிஸ் பண்ணிங்கன்னா இந்த ஆஃபர் திரும்ப கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. ஸோ பட்டு சாரீஸ் வந்து வரக்கூடிய முகூர்த்தத்துக்கு உங்கள் ரிலேட்டிவ் மேரேஜுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா குயிக்காக ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பை பண்ணிட்டு வந்துடலாம். அவ்வளோ அழகழகான சாரீங்க. நான் ஒவ்வொன்றுமே நான் வச்சு காட்டியிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் கொடுத்துருந்தாங்க. இதில் ஹைலைட்டே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் அண்ட் பல்லு தான். நல்ல சூப்பரான இதில் கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு ப்ளவுஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதுக்கு பிங்க் கலரில் ஆரி ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ ரொம்ப ஹைலைட்டான சாரீ, அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் ஆடி ஆஃபரில் ஆடி 18க்காக வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ குயிக்காக ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். அழகாக இருக்குது. நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கலர். இது ஒரு க்ரீன் கலர். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இது ரொம்ப ரொம்ப ரேரான கலர் காம்பினேஷன். இதுக்கு ப்ளூ கலரில் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4999 ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே ஃபேன்சியான புட்டாஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. ஸோ 8000க்கு கொடுக்கக்கூடிய சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு 4999 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பர்ஃபெக்டான கலர் காம்பினேஷன்லாம் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த சாரீஸ் வந்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணிங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் அள்ளிட்டு போகலாம். ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள், சாரீஸை ஃபீல் பண்ணி பாருங்கள், வியூ பண்ணி பாருங்கள். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக